மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship placement. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ரயில்வே அமைச்சர்களாக லாலு பிரசாத் யாதவ், மம்தா பானர்ஜி, மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோர் இருந்த காலகட்டங்களில் ஆண்டுதோறும் 700, 400, 385 என ரயில் விபத்துகள் நடந்தன. ஆனால் கடந்த நிதியாண்டில் 81 விபத்துகள் மட்டுமே நடந்தன என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி தினேஷ்குமார் சர்மா கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இவருடைய பதவியேற்பை புறக்கணிப்பதுடன் அவருக்கு முன் வரும் வழக்குகளில் ஆஜராகப் போவதில்லை என்று கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் தலா 14 லட்சம் ரூபாய் பரிசு தொகை அறிவிப்புடன் தேடப்பட்டு வந்த இரு பெண் நக்சல்கள் போலீசாரின் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சுட்டுக் கொல்லப்பட்ட பெண் நக்சல்களில் ஒருவர் மகாராஷ்டிராவின் கட்சிரோலி மாவட்டத்தின் முர்குடியைச் சேர்ந்த அமதாஹல் ரமாபாய் என்றும், மற்றொருவர் சத்தீஸ்கரின் சுக்மா மாவட்டத்தின் பாலிகுதேமைச் சேர்ந்த பிரமீளா என்பதும் தெரியவந்துள்ளது. தமிழ் வருட பிறப்பு புனித வெள்ளி 2 மற்றும் 4ஆம் சனிக்கிழமைகள் உட்பட ஏப்ரல் மாதத்தில் வங்கிகளுக்கு 9 நாட்கள் விடுமுறை விடப்படுகிறது. குடியேற்ற மற்றும் வெளிநாட்டினர் மசோதா லோக்சபாவை தொடர்ந்து ராஜ்யசபாவிலும் நிறைவேறியது. பார்லிமெண்டின் இரு சபைகளிலும் மசோதா நிறைவேறியதால் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பின் விரைவில் இது சட்டமாகும். அதைத் தொடர்ந்து இப்போதுள்ள பாஸ்போர்ட் சட்டம் 1920, வெளிநாட்டினர் பதிவு சட்டம் 1939, வெளிநாட்டினர் சட்டம் 1946, குடியேற்ற சட்டம் 2000 ஆகிய 4 சட்டங்களும் காலாவதியாகும். குஜராத் கலவரத்தில் பிரிட்டனைச் சேர்ந்த 3 பேர் கொல்லப்பட்ட வழக்கில் 6 பேர் விடுதலையானதை குஜராத் உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. எந்த ஒரு நேரில் கண்ட காட்சியும் இல்லாமல் அனாமதேய ஃபேக் செய்தியின் அடிப்படையில் குற்றச்சாட்டப்பட்டுள்ளதால் விடுதலையை எதிர்க்கும் மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. பீகாரில் மழை வெள்ளத்தில் பாலங்கள் இடிந்த விவகாரத்தில் சஸ்பெண்ட் ஆன அதிகாரிகளை பரபரப்பு தணிந்ததும் மீண்டும் பணியில் அமர்த்தியதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கட்டமைப்பு வசதிகளை பயன்படுத்திக் கொண்ட ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்திடம் இருந்து அதற்கான கட்டணத்தை அரசு நிறுவனமான BSNL வசூலிக்கவில்லை. இதனால் அரசுக்கு 1757 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக CAG அறிக்கை கூறுகிறது. இந்தியாவுக்கு எதிரான கொள்கை உடைய அமெரிக்க தொழிலதிபர் ஜார்ஜ் சோரஸ் இங்குள்ள சில NGO எனப்படும் அரசு சாரா நிறுவனங்களுக்கு குறுக்கு வழிகளை பயன்படுத்தி கோடிக்கணக்கில் பணம் கொடுத்துள்ளது தெரியவந்துள்ளது. 2020, 2021 மற்றும் 2023, 24 நிதியாண்டுகளுக்கு இடையே Road Bridge Services Private Limited, Road Bridge Academy Private Limited, Azhar உள்ளிட்ட நிறுவனங்களுக்கு 25 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
இடுக்கி மாவட்டத்தில் 20ஆம் நூற்றாண்டில் குடியேறிய விவசாயிகளின் வாழ்க்கையை சித்தரிக்கும் நினைவு சுற்றுலா கிராமம் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. இடுக்கி ஆர்ச்சி அணை அருகே மாவட்ட சுற்றுலா மேம்பாட்டுக் கழக பூங்காவையொட்டி 5 ஏக்கரில் இது அமைக்கப்பட்டுள்ளது. வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதா மீது லோக்சபாவில் நீண்ட நேரம் நடந்த விவாதத்திற்கு பின் டிவிசன் முறையில் வாக்கெடுப்பு நடைபெற்று நிறைவேறியது. வக்ஃப் வாரிய மசோதாவிற்கு ஆதரவாக 288 பேர் வாக்களித்த நிலையில் மசோதாவை எதிர்த்து 232 பேர் வாக்களித்தனர். இதையடுத்து வக்ஃப் வாரிய நிறைவேறியதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவித்தார். எந்த சட்டமாக இருந்தாலும் அது அனைத்து மக்களுக்கும் பொருந்தும். மக்களவையில் நிறைவேற்றப்படும் சட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று யாரும் கூற முடியாது என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் கான்ட்ராக்டரை மிரட்டி வீட்டை அபகரிக்க முயன்ற வழக்கில் முதல்வர் விருதுக்கு தேர்வாகியிருந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் குமார் தலைமறைவானார். ஜிப்லி எனப்படும் அனிமேஷன் படங்களை உருவாக்கி பயன்படுத்துவோர் நம்பகமான AI தளங்களை மட்டும் பயன்படுத்தும்படி சமூக வலைதள பயனர்களுக்கு கோவா போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. உண்மையான வக்ஃப் சொத்துக்களை பறிக்க மாட்டோம், பிறர் சொத்துக்களை வக்ஃப் வாரியம் பறிக்கவும் விடமாட்டோம் என மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறினார். போதைப் பொருளுக்கு எதிராக பஞ்சாப் அரசு நடத்தும் போரை இளைஞர்கள் ஆதரிக்க வேண்டும் என ஆம் ஆத்மி தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முன்னாள் முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தலைநகர் டெல்லியில் காற்று மாசுபாட்டை கட்டுக்குள் கொண்டுவர மற்ற மாநிலங்களிலிருந்து வரும் வாகனங்களுக்கு மாசு தரச்சான்றிதழ் வழங்குவதற்கான புதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என டெல்லி முதல்வர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். கோடை காலம் துவங்குவதை முன்னிட்டு தீ விபத்துகளை தடுக்க மருத்துவமனை உட்பட அனைத்து கட்டடங்களிலும் ஆய்வு செய்ய டெல்லி அரசின் பொதுப்பணித்துறை உத்தரவிட்டுள்ளது. கலவர வழக்கில் வழக்கு பதிவு செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதால் அமைச்சர் கபில் மிஸ்ரா ராஜினாமா செய்ய கோரி சட்டமன்றத்தில் போராட்டம் நடத்தியதால் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இரு நாடுகளுக்கும் இடையே செமி கண்டக்டர் தொழில்நுட்பம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் நிலையான ஒப்பந்தங்கள் இந்த ஆண்டில் கையெழுத்தாகும் என நம்புகிறேன். இரு நாடுகளும் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று நெதர்லாந்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் காஸ்பர் வெல்காம் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் வீடு மற்றும் வணிக பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் உயர்த்தப்படுவதாக ஹரியானா மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. வீடுகளுக்கான மின்சார கட்டணம் 20 பைசா அதிகரிக்கப்பட்டுள்ளது. முதல் 50 யூனிட் வரை ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு 2 ரூபாயாக இருந்த கட்டணம் 2 ரூபாய் 20 காசுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. ராபிடோ, ஓலா உள்ளிட்ட பைக் டாக்ஸிகளுக்கு தடை விதித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் 6 வாரங்களுக்குள் இந்த சேவையை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும் என்றும் கெடு விதித்துள்ளது. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மாதந்தோறும் 1500 ரூபாய் நிதி உதவி வழங்கும் திட்டத்திற்கு அருணாச்சல பிரதேச அரசு ஒப்புதல் அளித்தது.
வரும் மே மாதம் ஆக்சியோம் மிஷன் 4 என்ற திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா செல்கிறார். மத்திய உளவுத்துறை அதிகாரி மேகா மதுசூதனன் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்த சம்பவம் தொடர்பாக அவரது ஆண் நண்பரான சக ஐபி அதிகாரி சுகந்த் சுரேஷ் என்பவரை கேரள போலீசார் தேடி வருகின்றனர். ரிசர்வ் வங்கியின் புதிய துணை கவர்னராக பூனம் குப்தா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். உலக வங்கி மற்றும் சர்வதேச நிதியம் உள்ளிட்ட அமைப்புகளில் 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றியுள்ளார் இந்த பூனம் குப்தா. விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ்க்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என திரிணாமுல் காங்கிரஸ் கோரிக்கை விடுத்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ராவைச் சேர்ந்த தூய்மை பணியாளரான கரண்குமாருக்கு வருமான வரித்துறை 34 கோடி ரூபாய் வரி செலுத்த கோரி நோட்டீஸ் அனுப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து கர்நாடகாவில் எதிர்க்கட்சியான பாஜக இரவு பகலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறது. விலைவாசியை உயர்த்திய காங்கிரஸ் அரசை கண்டித்து 24 மணி நேர தொடர் போராட்டத்தை பாஜக அறிவித்தது. மேலும் இந்த ஆட்சியில் விலை உயர்த்தப்பட்ட பால், பெட்ரோல் உள்ளிட்ட 50 அத்தியாவசிய பொருட்களின் பட்டியலையும் பாஜக வெளியிட்டிருந்தது. ஹைதராபாத் பல்கலை வளாகம் அருகே உள்ள சர்ச்சைக்குரிய நிலம் தொடர்பான வழக்கில் மீண்டும் விசாரணை நடத்தப்பட உள்ள நிலையில் அதுவரை எந்த பணியும் மேற்கொள்ளக்கூடாது என தெலுங்கானா அரசுக்கு அம்மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெப்ப அலை காரணமாக கர்நாடகாவில் 9 மாவட்டங்களுக்கு மட்டும் அரசு அலுவலக நேரத்தை மாற்றம் செய்து அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. வெயிலின் தாக்கத்தை சமாளிக்க முடியாத நிலையில் அரசு அலுவலகங்கள் செயல்படும் நேரத்தை மாற்றம் செய்து கர்நாடக அரசு உத்தரவிட்டுள்ளது. காலை 10 மணி முதல் மாலை 5:30 வரை காலை 10 மணி முதல் மாலை 5:30 வரை இருந்து அலுவலக பணி நேரத்தை காலை 8 மணி முதல் மதியம் 1:30 மணியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பிம்ஸ்டெக் கூட்டமைப்பு மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி இன்று தாய்லாந்து புறப்பட்டுச் சென்றார். இந்த பயணத்தின் போது தாய்லாந்து நாட்டுடன் மட்டுமல்லாது வங்கதேசம், இலங்கை நாட்டு தலைவர்களுடனும் பிரதமர் மோடி முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் வரும் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை பிரதமர் மோடி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் ஜாம்நகர் விமான நிலையத்திலிருந்து வான்வழியாக வந்த IAF Jaguar போர் விமானம் இரவு நேர பயணத்தின் போது விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒரு விமானி உயிரிழந்த நிலையில் மற்றொரு விமானி ஜாம்நகரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மகாதேவ் சூதாட்ட ஆப்ஸ் விவகாரம் தொடர்பாக காங்கிரசின் பூபேஷ் பாகேல் உட்பட 21 பேர் மீது CBI வழக்கு பதிவு செய்துள்ளது. சத்தீஸ்கரில் 6000 கோடி ரூபாய் மகாதேவ் ஆப் மோசடி தொடர்பாக CBI அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுபான்மையினருக்கு எதிராகவும் அரசியல் சட்டத்துக்கு எதிராகவும் வக்ஃப் மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என திமுக MP ஆ ராசா தெரிவித்துள்ளார்.
வக்ஃப் மசோதாவை ஆராய்வதற்கு நேரம் கொடுக்காமல் சட்டத்தின் மீது புல்டோசர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என மக்களவையில் Congress MP KC Venugopal குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்லாமியர்களின் சொத்துக்களை முழுமையாக அபகரிக்கும் சதியாக வக்ஃப் மசோதா உள்ளது என மக்களவையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவரும் எம்பியுமான திருமாவளவன் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் தரமற்ற ஐஸ்கிரீம் விற்பனை செய்து வரும் 97 நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. சில உற்பத்தி நிறுவனங்கள் ஐஸ்கிரீமில் கிரீம்களை உருவாக்க சலவை தூளையும் குளிர்பானங்களில் உரையை அதிகரிக்க பாஸ்போரிக் அமிலத்தையும் பயன்படுத்துவது கண்டறியப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து கடைகள், வணிக நிறுவனங்கள், உணவு நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பள்ளி கல்லூரிகளில் உள்ள பெயர் பலகைகளை தமிழில் வைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் க. தர்பகராஜ் உத்தரவிட்டுள்ளார். சிபிஎம் அகில இந்திய மாநாட்டில் பங்கேற்க முதல்வர் ஸ்டாலின் இன்று மதுரைக்கு வருகை தருவதால் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாநகர் மாவட்ட எல்லைக்குள் ட்ரோன்கள், ஆளில்லா வான்வழி வாகனங்கள் பறக்க தடை விதித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். வளிமண்டல சுழற்சி காரணமாக நெல்லை, தென்காசி, மதுரை, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தீ விபத்து ஏற்பட்ட தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் 17 நாட்களுக்கு பிறகு மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கியது. தீ விபத்தில் சேதமான மூன்றாவது அலகு சரி செய்யப்பட்டு 210 மெகாவாட் மின் உற்பத்தி தொடங்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் கடந்த 15ஆம் தேதி இரவு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தேர்தலுக்காக தீர்மானம் கொண்டு வரும் கட்சி திமுக இல்லை. கச்சத்தீவு விவகாரத்தை நீத்து போக செய்தது அதிமுக தான் என்று அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே கொள்ளிடம் ஆற்றில் மணல் அள்ள அனுமதித்ததை எதிர்த்து தாக்கலான வழக்கில் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இறைச்சிக்காக வளர்க்கப்படும் கால்நடைகள், கோழிகளுக்கு குளோரோம்பினிகால் அல்லது நைட்ரோபியூரான் என்ற மருந்தை செலுத்த மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் தடை விதித்துள்ளது. தமிழக அரசின் நிதி குறித்த தலைமை தணிக்கை அதிகாரியின் தணிக்கை அறிக்கை மாநில சட்டப்பேரவையில் தாக்கல் செய்வதற்காக ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஹிந்துத்துவா கார்ப்பரேட் கூட்டணியை போராடி தோற்கடிக்க வேண்டும் என்று பிரகாஷ் காரத் தெரிவித்துள்ளார். உலக நாடுகளின் மீது பரஸ்பர வரி விதிப்பை அறிமுகம் செய்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். இதில் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 26% பரஸ்பர வரி விதிப்பதாக அவர் அறிவித்துள்ளார்.